அம்மா அம்மா நான் வந்து பெரிய பையனாகி டியூட்டிக்கு வேலைக்கு போகிறோம்.
ம் ம்
அப்பா செய்கிற டியூட்டிக்கு. ஏன்னா அப்பா பாவல கஷ்டப்பட்டு வேலை வேலை செய்கிறாங்களே, அதனால நான் மட்டும் டியூட்டிக்கு போய் வேலை செய்கிறோம்மா.
ம் ம்
அப்பா வரமா
எதுக்கு?
ஏன்னா அப்பா பாவல கஷ்டப்பட்டு வெயில சம்பாதிச்சு
ம் ம்
படிக்கிறாங்களே, அதனால தான் நான் பெரிய பையனாகி நான் மட்டும் டியூட்டிக்கு போய் வேலை செய்கிற அப்பா வருவேன்.
நான் நான்.
ஆ நீ வந்து ஹாஸ்டலில் போய் வேலை செய்.
ம்.
அப்பா என்ன செய்வாங்க அப்போ?
அப்பா அப்பா வந்து சும்மா வீட்டில் இருக்கட்டும்.
ம் எதுக்கு?
ஏன்னா அப்பா பாவம்ல, வெயில் அழிஞ்சிட்டே இருக்கு அவங்கள, அதனால.
நீ என்ன பண்ணுவ?
நான் மட்டும் டியூட்டியில் போய் வேலை செஞ்சுட்டு வந்துடுறேன்.
செஞ்சுட்டு வந்து
செஞ்சுட்டு வந்து அவங்க காசு கொடுப்பாங்களா மாட்டாங்களா?
ம் யார்?
அவங்க தான்
ம் கொடுப்பாங்க வேலை. ம்
அந்த அந்த காசை கொண்டு வந்து அப்பாட்ட கொடுத்துட்றேன்.
ம் ம்
உங்களுக்கும் பாதி அந்த காசை நான் கொடுத்துட்றேன்.
சரிம்மா.
சாமுக்கும் பாதி கொடுத்துட்றேன்.
சரி.
அப்படியே அப்படியே சூசாத்துக்கும் பாதி, அப்படியே தாத்தாக்கும் பாதி, அப்படியே பெரும்பாச்சிக்கும் பாதி. எனக்கு மட்டும் காசே வேணாம்.
ஏன்?
ம் அதான் உண்டியல இருக்கே, அது எனக்கு போதும்.
சரியா. எங்கள் ஐயா, எங்கள் துரை, எங்கள் சீ.
சூசாச்சி.